Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, FSSAI licence எப்படி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட் போய்க்கிங்க. வெப்சைட்க்கான லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தேன், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலில் அப்படின்னா பிசி வச்சுருந்தா பிசியில் இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு லிங்க் வரும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட் லிங்க்கில் பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு நாலு ஆப்ஷன் காமிக்கும். நாலு ஆப்ஷனில் தட்கல் லைசன்ஸ் அப்படின்னு இந்த ஜென்ரல் லைசன்ஸ் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட் அது மாதிரி இருக்குது. நான் ஜென்ரல் லைசன்ஸை கிளிக் பண்ணிக்கிறேன். ஜென்ரலை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஸ்டேட் ஜென்ரலுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டேட் எதுன்னு கேட்கும். ஸ்டேட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டேட்டு தமிழ்நாடுன்னு கொடுத்துறேன். கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபுட் சர்வீஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பெட்டி ஷாப் இது மாதிரி ரீட்டில் இது மாதிரி இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அது நீங்கள் பெட்டி கடை வச்சுருந்தா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் கீழே ப்ரொசீடுன்னு கொடுங்க. ப்ரொசீடுன்னு கொடுத்ததுக்கப்புறம் அப்ளை ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்முக்கு ஓகே இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. உங்கள் கம்பெனி நேம் என்னமோ, கம்பெனி அதாவது கடை நேம் என்னவோ அது கடை நேம் அதை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதாவது இண்டிவிஜுவலாக பண்ணுறீங்களா இல்லை பார்ட்னராக இல்லை ப்ரிப்பரேட்டராக அப்படிங்கிறத கேட்கும். நான் இண்டிவிஜுவல்னு போட்டு பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் உங்கள் பிஸ்னஸ் எந்த இடத்துல இருக்கோ அந்த பிஸ்னஸ்க்கான அட்ரஸ் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. பிஸ்னஸ் அட்ரஸை ஃபுல்லாக கரெக்டாக அந்த ஃபில் பண்ணிவிட்டு அவங்க ஸ்டேட் எதுவோ ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக் எதுவோ டிஸ்ட்ரிக்கையும் செலக்ட் பண்ணிக்கிட்டு சப் டிஸ்ட்ரிக் அதாவது தாலுக்கா எதுவோ தாலுக்காவையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. தாலுக்காவையும் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் எந்த வில்லேஜோ அந்த வில்லேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. வில்லேஜ் வரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாட் அப்ளிகேபிள்னு இருக்கும், அந்த இதில் கொடுத்துக்கோங்க. பின்கோடு உங்களுக்கு எந்த பின்கோடு வேணுமோ அந்த பின்கோடு அதில் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு லேண்ட்மார்க் பக்கத்தில் என்ன இருக்கோ அந்த லேண்ட்மார்க்கை வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்கள் பேன் நம்பர் இருந்துச்சுன்னா கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அட்ரஸும் உங்கள் வீட்டு அட்ரஸும் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா எஸ் கொடுத்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வேறு அட்ரஸ்ஸு மாறி மாறி இருக்குன்னா வேறு அட்ரஸ் இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் டீட்டெயில் கேட்கும். அதில் போய்ட்டு உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்துங்க. 10 டிஜிட் மொபைல் நம்பரை கொடுங்க. மொபைல் நம்பர் இருந்துச்சுன்னா மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இருந்துச்சுன்னா இமெயில் ஐடி கொடுக்கலாம், அப்படின்னா தேவையில்லை, இருந்தால் கொடுங்க. இதில் யாரை கான்டாக்ட் பண்ணுமோ அந்த கான்டாக்ட் பர்சனை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அவங்க நேமு, கான்டாக்ட் பர்சன் நேமை என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும். நான் 1 இயர்னு கொடுத்துக்கிறேன். 1 இயர் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்தது நீங்கள் என்னென்ன பிஸ்னஸ் உங்கள் கடையில் பண்ணுறீங்களோ அந்த இதை வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன உங்கள் கடையில் என்னென்ன வச்சுருக்கீங்களோ அந்த இதெல்லாம் அதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. டைரி ப்ராடக்ட்னால் அதாவது பால் இது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா இந்த இதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி வெஜிடபிள்ஸ் இது மாதிரி நிறையா வச்சுருந்தீங்கன்னா எல்லாத்தையும் படித்து பார்த்து நல்லா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நான் ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணிகிட்ருக்கேன். செலக்ட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் சொல்கிறேன் பாருங்கள். உங்கள்கிட்ட ஃபுட் சேஃப்டி மித்ரா டீட்டெயில் இருந்துச்சுன்னா அந்த நம்பரை கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. அதுக்கப்புறம் உங்கள் பிஸ்னஸ் எப்போ ஆரம்பிக்க போகிறீங்களோ அப்போ அதை வந்து என்ட்ரு பண்ணிக்கங்க. நீங்கள் 1 இயர் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா அந்த கரெக்டான டேட்டை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. வாட்டர் சர்வீஸ்லாம் உங்களுக்கு பப்ளிக்காக வருதா இல்லை ப்ரைவேட்டாக எதுவும் வச்சுருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இப்போ ப்ரைவேட்னே கொடுத்துக்கிறேன். வெதர் அது எலக்ட்ரிக் பவர் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. நோன்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் அப்புறம் சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்துடும். அதை போய்ட்டு நீங்கள் ஆட் பண்ண ப்ராடக்டோட டீட்டெயிலாம் காமிக்கும். என்னென்ன நீங்கள் உங்கள் கடையில் வச்சுருக்க அந்த பார்த்துட்டு ஒரு தடவை டீட்டெயில் வந்து ப்ரிவியூ பார்த்துக்கோங்க. ப்ரிவியூ பார்த்ததுக்கப்புறம் சைன்அப் டீட்டெயில் கேட்கும். சைன்அப் டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. சைன்அப் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர், மெயில் ஐடி இருந்தால் மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டாவது ஆள் யாராவது சேர்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. எல்லாத்தையும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு என்னவோ அதுக்கு ரெண்டுமே சேமாக க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணி சைன்அப் கொடுத்துருங்க. உங்கள் அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சைன்அப் ஆயிரும். பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஏன்னா இதை வச்சு தான் நீங்கள் ட்ராக் பண்ண முடியும். உங்கள் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்டு கண்டிப்பாக முக்கியம். ஆனால் பாஸ்வேர்டு வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அதை கொடுத்தது வெரிஃபிகேஷன் கோடு வந்து உங்கள் மொபைலுக்கு வரும். அந்த மொபைல் நம்பர் வந்ததுக்கப்புறம் அந்த கோடை ஓடிபி வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓடிபி என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. ஓடிபி சில டைம் கொஞ்சம் லேட்டாக வரும், வெயிட் பண்ணுங்கள். ஓடிபி என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா யூசர் சைன் அப் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் போய்ட்டு நீங்கள் உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிடுங்க. இந்த நம்பர் தான் உங்களுக்கு யூசர் ஐடி, ரெஃபரன்ஸ் நம்பர் தான் யூசர் ஐடி. பாஸ்வேர்டு வந்து நீங்கள் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டு அதை வச்சு நீங்கள் அவங்க இதை சைன் பண்ணி உள்ளே போயிருங்க.
உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சு உள்ளே போனதுக்கப்புறம் உங்கள் டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணுற சொல்கிற மாதிரி இருக்கும். டாக்குமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபோட்டோ ஒன்று அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஏதாவது அட்ரஸ் ப்ரூஃப் இல்லை ஐடென்டி ப்ரூஃப் ஒன்று அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வந்து கரெக்டான ஃபோட்டோ ஒன்று அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐடென்டி ப்ரூஃப் ஏதாவது ஒன்று அப்லோட் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டு இல்லை பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ், இது மாதிரி ஏதாவது ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே அப்லோட் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பேஜ் வந்துடும். நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பேஜ் வந்துடும். பேமெண்ட் போய்ட்டு நீங்கள் உங்கள் நெட் பேங்கிங் மூலியமாக கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா யூபிஐ மூலியமாகவும் நீங்கள் கட்டிக்கலாம். அப்போ இதில் ரெண்டு ஃபைலையும் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு ஆப்ஷன் காமிக்கும் பேமெண்ட் ஆப்ஷன். அதில் ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ ஒரு பேமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு பே நவுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பே நவ் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வரும். நெக்ஸ்ட் பேஜில் வந்து இ சைன் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் காமிக்கும். அந்த இ சைன் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் தான். மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணி நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய நம்பருக்கு ஓடிபி வந்துருச்சு. இப்போ வந்து அதை நான் இப்போ என்ட்ரு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பேமெண்ட் பேஜ் வந்துடுச்சு. பேமெண்ட் பேஜில் உங்களுக்கு நெட் பேங்கிங், அப்புறம் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு வச்சுருந்தீங்கன்னா பண்ணிக்கலாம். வேலெட்டில் ஏதாவது ரீசார்ஜ் பண்ணால் அது நான் இப்போ வந்து யூபிஐ மூலியமாக பண்ணி காமிக்கிறேன். அது உங்கள் யூபிஐ ஐடி வந்து இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு பே நவ் கொடுத்தீங்கன்னா உங்கள் யூபிஐ எந்த யூபிஐ ஆப்லேருந்து நீங்கள் அந்த யூபிஐ ஐடி போட்டிங்கன்னா அந்த யூபிஐ ஐடிக்கு அந்த யூபிஐ ஐடி ஆப்புக்கு வந்து அந்த வெரிஃபிகேஷன் போகும். அதில் போனதுக்கப்புறம் அதில் பேமெண்ட் ஆப்ஷனுக்கு முக்கியம். அந்த பேமெண்ட் ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாகவே உங்கள் மொபைல்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம் அந்த ஆப்ஷனை. அப்போ வந்து என்னோடய யூபிஐ கிளிக் பண்ணி என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். அப்போ பே நவுன்னு கொடுத்தேன்னா என்னோடய யூபிஐ ஐடிக்கு வந்து பேமெண்ட் வந்து வெரிஃபிகேஷன் வரும். அந்த வெரிஃபிகேஷனை கிளிக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் கொடுத்து நான் அமௌண்ட் வந்து பே பண்ணிட்டேன்னா என்னோடய இதுக்கு வந்து பே ஆயிரும். அப்போ உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், லோடிங் ஆகிட்டுருக்கு. என்னோடய மொபைலுக்கு வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் நான் இப்போ பேமெண்ட் பண்ணுறேன். பண்ணதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிரும். வெயிட் பண்ணுங்கள். இது வந்துடுச்சு பார்த்தீங்களா, சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆயிடுச்சு. இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் உள்ள நம்பரை வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸ் அப்போக்கப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம் யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.